திருமூலப் பெருமான் ஒரு பாடலை சொல்லியிருப்பார். தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே அப்படின்றிருப்பார். அப்பொழுது நமது குருவை நினைக்கிறோம் என்றாலோ, குருவின் குரலை கேட்கிறோம் என்றாலோ, அவரது ஒரு எண்ணங்களே நம்மளை வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை கொடுத்துரும் நமக்கு அப்படின்னு திருமூலப்பெருமான் சொல்லியிருப்பார். அதே போல் வெளிநாட்டிலிருந்து வந்ததும் உடனே ஒரு ரூபாய் சித்தரை காண சென்னைக்கு செல்கிறோம். நானும் எனது மனைவியும். என் மனைவி உடனே ஐயாவை பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த செயலே துவங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் செல்கிறோம். சென்று ஐயாவை வேண்டி வணங்கி ஐயா அப்படின்னு ஒன்றுமே நாங்கள் எங்கே அங்கே போனால் ஒன்றும் கேட்க மாட்டோம். ஒரு ரூபாய் சித்தரிடம் சற்று தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ரெண்டு விஷயங்களை சொல்கிறார். மாலை நேரம் சாப்பிடாதே அப்படின்றார். அவர் சொல்கிறது சில சமயம் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். ஈவினிங் டைம் சாப்பிடாத அப்படின்னார். அப்புறம் திருப்பியும் செல்போனை பார்த்து கொண்டிருந்தார். செல்போனிலே யூடியூபிலே ஒரு காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. என்ன காட்சி அப்படின்னா, ஒரு லேடி செல்போனில் ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் ரொம்ப நாள் பிரிந்த உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க. இவங்களால் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க முடியல, உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. டாக்டர் ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருக்கார். பக்கத்திலே அவர்கள் ஹஸ்பண்டு கவலையோடு கேட்டுட்டு இருக்காங்க, என்னங்க என் ஒய்ஃப்க்கு என்னங்க ஆச்சுன்னு அந்த டாக்டர்கிட்ட. ஒரு ஆங்கில படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சரி, இவருடைய பக்கத்தில் ஓடக்கூடிய செல்ஃபோன்களுக்கு அதில் ஓடக்கூடிய காட்சி நமக்கு ஏதோ ஒரு பொருளை உணர்த்தும். அங்கே 8 பைரவர்கள் உண்டு. இந்த அஷ்ட பைரவர்களும் கஷ்டத்தை நிவாரணம் செய்யக்கூடியவர்கள். அப்பொழுது அந்த பைரவரெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வணங்கிட்டு சரி ஐயா அப்படின்னு விடை பெற்றுட்டு கிளம்புறோம். என் மனைவி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் இப்போது சேலம் ஈரோடெலாம் போயிட்டு வரோம், திரும்பி உங்களை பார்த்துட்டு தான் வெளிநாடு கிளம்புவோம், உங்கள் ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா. சரிங்க அப்படின்ட்டாங்க. பிறகு நாங்கள் வேளாங்கண்ணி செல்கிறோம், அன்னையை தரிசனம் செய்கிறோம். திருப்பதி திருச்சானூர்லாம் முடிச்சுட்டு சேலம் வந்ததும் எனக்கு ஒரு எண்ண மாற்றம் வருகிறது. சரி, இவ்வளோ தூரம் பயண களைப்பில் இருக்கோமே, இப்படியே கிளம்பிட்டா பெங்களூர்லேருந்து கிளம்பிடலாம், நமக்கு பக்கம், வேலை சுலபமாக முடியுமே அப்படின்ட்டு. எப்பொழுதுமே சித்த புருஷர்கள் நாம் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாலோ ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அவங்கக்கிட்ட எல்லாத்துக்குமே. அங்கே வந்து நான் இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்க்குறேன், மாலை நேரத்தில் என் மனைவி சாப்பிடுகிறார், ஃபுட் பாய்சன் ஆயிடுது, என்னடா செய்யறதுன்னு தெரியலை, ஒரே பதட்டம். செல்ஃபோனில் அதுக்குள்ளேயே அவங்க ஃபேமிலி சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு கண்டலன்ஸு, அதுக்கான நிகழ்ச்சி அந்த செல்ஃபோனில் ஓடுது. இவங்களால் நேரில் சென்று பங்கேற்க முடியாத ஒரு நிலை. அங்கே இவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வராங்க. இவங்களுக்கு ரொம்ப முடியாமல் போனதுனால உடனே ஒரு டாக்டரை வரவழைக்கிறோம் சேலத்தில். அவர் ட்ரிப்ஸ் ஏற்றுறாரு. அங்கே சுகர் சொல்கிறாங்க, மேடம் இது 54 கிட்ட ரொம்ப லோ சுகர் அப்படின்றாங்க.
எனினும் மயக்கம் அடையும் சூழ்நிலை வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் ஏதோ இறைவனோட அருளால் என் மிஸ்ஸஸ் உடனே ஒரு ரூபாய் சித்தரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. பிரார்த்தனை பண்ணி அங்கிளுக்கு அப்படின்னு ப்ரே பண்ணிக்கிட்டு அவங்க கொடுக்குற மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே ஓரளவு உடல்நிலை தேறுகிறது. ஓரளவு ரெடியான உடனே இல்லை இல்லை நம்ம உடனே ஒரு ரூபாய் சித்தரை சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்து விடலாம் அப்படின்ட்டு உடனே சென்னைக்கு கிளம்புறோம். சென்னைக்கு கிளம்பின உடனே, ஏன்னா இந்த பயணம் ரொம்ப தாமதமாயிடுச்சு, 2 மாதம் 2.5 மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்களால் உடல்நிலை சரியில்லை, படுக்கையிலேருந்தே எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படி நம்ம திருப்பி மலேசியா செல்றது, ஏதோ யோசனை. உடனே ஒரு ரூபாய் சித்தரை காண செல்கிறோம். அன்னைக்குன்னு பார்த்து என்னுடைய மாமியாருக்கும் உடல்நிலை பாதித்து விட்டது. அச்சச்சோ மகளுக்கு இப்படி உடல்நிலை இதாயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கவலையில் அவங்க சரியாக சாப்பிடாம அவங்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு. நேராக சென்னைக்கு இறங்கியதுமே முதல் வேலையாக ஒரு ரூபாய் சித்தரை காண செல்கிறோம். அவர்கிட்ட இதை பற்றி எந்த தகவலும் சொல்லலை. அவரை காண செல்கிறோம். சென்ற உடனே அவர் கேட்டார், சுகர் 54 அப்படின்னார். அப்போது போன வாரம் அந்த மருத்துவர் சுகர் குறைவாக இருக்கிறது, 54க்கு சென்று விட்டது அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறார், சுகர் 54 அப்படின்னார். ஆமாங்க ஐயா அப்படின்னு உடனே சொன்னார், சரியாயிடுச்சு. அதுக்குள்ளே என் மனைவி சொல்கிறார், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல, அவங்க அம்மா பேர் எழுதுறாங்க மேபேட்ஸ்ன்னு, அம்மாவா அப்படின்னார். சரியாயிடும் அப்படின்னார். பிறகு அவங்க அம்மாவுக்கும் உடனே உடல்நலம் தேறிவிட்டதுன்னு தகவல் வருது. முடித்த உடனே சொன்னார், என்ன நாளைக்கு வெளிநாடு கிளம்புறீங்களா அப்படின்னார். என்னய்யா சொல்லிட்டு இருக்கீங்க டக்குன்னு நினச்சோம். திடீர்னு டிக்கெட் புக்கான தகவல் செல்போனில் வருகிறது, விசா கிடைத்த தகவல் எல்லாமே, அதுக்கான என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிடைத்த தகவல் ஒரு சில வினாடிகளில் செல்போனில் வர துவங்கிவிட்டது. ஒரு ரூபாய் சித்தர், நாம் நினைக்கிறோம் அவர் ஏதோ மௌனமாக உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு. எப்பொழுதுமே அவரை சுற்றி இருக்கக்கூடிய பைரவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், நமக்கு ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், திருவாதிரையும் அதே போல் மூல நட்சத்திரமும் பைரவர்களை குறிக்கக்கூடியது தான். செவ்வாயின் காரகத்துவமும் பைரவர் தான். அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அஷ்ட பைரவர்களும் நம் கஷ்டத்தை நிவாரணம் செய்ய ஏதோ பைரவ வடிவத்திலே உட்கார்ந்து அவரை சுற்றி தவத்திலே இருக்கிறார்கள். எனவே நாம் ஒரு ரூபாய் சித்தரை பலரும் நினைக்கிறாங்க, எங்களால் நேராக சென்று அவரை தரிசிக்க முடியலையே, எங்களுக்கு வாழ்க்கையில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கிறதே, எங்களுக்கு ஒரு விடிவு வந்து விடாதா அப்படின்லாம். ஆனினும் ஒரு ரூபாய் சித்தரை நீங்கள் எங்கே இருந்து மனசார பிரார்த்தனை செய்தாலும் சரி, நான் சொன்னது போல் தான், எங்கே சேலம் இருக்குது, எங்கே மெட்ராஸ் இருக்குது, நாங்கள் அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு கூட அந்த தகவலை கூட சொல்லலை. அங்கே இறங்கின உடனே அவர் கேட்ட முதல் வார்த்தை சுகர் 54 அப்படின்னார். அப்பொழுதுதான் எனக்கு உரைத்தது, மருத்துவர் லோ சுகர்னு சொன்ன அந்த அளவை கூட அவர் அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு கணமும் நம்முடன் இருக்கிறார். அப்போது நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்கே இருந்தாலும் சரி ஒரு ரூபாய் சித்தர் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வமணி பாபாவை மனசார நம்புங்க, எனக்கு ஒரு நல்லதை கொடுங்க, நிவாரணத்தை கொடுங்கன்ட்டு. இப்போ நான் பதிவு பண்ணுவது கூட இதை இந்த குருநாள் என்று சொல்லக்கூடியது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகான்வாங்க.
நம் குருவை நம்பிவிட்டால் வாழ்க்கையிலே நமக்கு அன்றிலிருந்து நல்ல நேரம்தான். இனி உங்கள் அனைவருக்கும் நல்ல நேரம்தான். கவலை வேண்டாம், கண்கலக்கம் வேண்டாம். ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் வரும்.